வாழ்க வளமுடன். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஜோதிடம்னா என்னன்னு சிம்பிளாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜோதிட பரிகாரங்களை எப்படி நம்ம வீட்டில் இருந்தே நம்மளை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்லேயே அதை அதை நம்ம பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவதுங்க, என் அனுபவத்தில் நான் ஜோதிடம் வந்து ஒரு இருபது வருஷமாக நான் வந்து ஆன்மீகம் மாதிரி ஜோதிடத்தையும் நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். எனக்கு என்னென்னா, எந்த ஒரு கலையுமே வீண் கிடையாது. அதாவது ஜோதிடம் வந்து ஒரு கலை. அதை சரியாக பார்க்குறவங்க சொன்னால் கரெக்டாக அதை சொல்ல முடியும். அது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ஜோதிடத்தை சார்ந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் ஜோதிடமே பொய் அப்படிங்கிறதையும் பார்க்கக்கூடாது. அதுக்குள்ளே உண்மை இருக்கான்னு உள்ளே பூந்து பார்க்கணும். புத்தர் சொல்கிற மாதிரி மிடில் பாத், எதையுமே நம்ம அளவாக யூஸ் பண்ணி அதில் உண்மை இருந்தால் அதை வச்சுக்கிட்டு நம்ம அதை நான் அதை வச்சு வாழ்க்கையில் முன்னேறலாம். அதனால தவறு கிடையாது. ஆனால் அதையே சார்ந்து எப்போ பார்த்தாலும் ஜோதிடம் ஜோதிடரையே சார்ந்து இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதுதான் நம்ம புரிஞ்சுக்க. நான் எப்படி நம்ப ஆரம்பிச்சேன்னா, நான் என் ஜாதகத்தை பார்த்தேன். எனக்கு நடக்கிற அந்த நான் ஓரளவுக்கு எனக்கு ஜோதிடம் தெரியும். அந்த பன்னெண்டு கட்டங்கள், அதோடைய அம்சங்கள், நட்சத்திரங்கள், அந்த இருபத்தேழு ராசிகள், தசாபுத்திகள், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமாக எப்படி மாறுதுன்னு என் ஜாதகத்திலேயே நான் பார்க்க ஆரம்பித்தேன். பார்த்த பிறகு தான் அதுக்கேற்ற மாதிரி என் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சுது ஒவ்வொரு தசாபுத்திகள்லையும். அப்போ தான் சரி இதில் உண்மை இருக்குது. அப்புறம் என் சுற்றி இருக்கிறவங்களுடைய ஜாதகங்கள்லாம் வாங்கி பார்க்குறப்ப அவங்க வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி சில மாற்றங்கள் வந்தோன்னே எனக்கு புரியுது, ஜோதிடம்ங்கிறது ஓரளவுக்கு உண்மையானது தான் அப்படிங்கிறது எனக்கு நான் அதை அனுபவபூர்வமாக நம்ப ஆரம்பித்தேன். அதை பேஸ் பண்ணி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்குங்க, அதாவது இப்போ கிரகங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் தாக்கங்களை ஏற்படுத்துது. நம்ம அதனால தான் இப்போ இதை தெரிஞ்சுக்கணும். அதுவும் மனசும் சம்மந்தப்பட்டது. இதுவும் மனமும் நவகிரகம் அப்படின்னு தான் நீங்கள் சப்ஜெக்ட் வச்சுக்கணும். நம்ம மனதில் மூலமாக தான் இந்த நவகிரகமும் நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பௌர்ணமி நிலா உங்களுக்கு வருது. அப்போ என்ன ஆகும்? இந்த கடல் அலையெல்லாம் வேகமாக போகுது, நமக்கே எமோஷன்ஸ் அதிகமாகும். நீங்கள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் பாருங்கள், பௌர்ணமி எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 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 சின்ன டீவியேஷன் தெரியும். சில பேருக்கு அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும், நம்ம நோட் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ ஒரு பௌர்ணமி வருதுன்னா உங்களுக்கு ஒரு கவிதை எழுதணும்னு தோணும். அதே சூரியன் உச்சியில் இருக்குது, பன்னெண்டு மணி சூரியன், அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? அது மாதிரி ஒரு ரிலாக்ஸ்டு ஃபீலிங்லாம் வராது. ஸோ அப்போ அந்த கிரகங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா இல்லையா? ஸோ இது கண்ணுக்கு தெரிஞ்ச ரெண்டு கிரகம், கண்ணுக்கு தெரியாத இந்த மிச்சம் இருக்கிற அந்த ஏழு கிரகம், மொத்தம் ஒன்பது கிரகமும் நம்ம வாழ்க்கையில் தினசரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இந்த ஒன்பது கிரகமும் இருபத்தேழு ராசியும் சாரி பன்னெண்டு ராசியும் இருபத்தேழு நட்சத்திரமும் நம்ம வாழ்க்கையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இந்த உலகத்தில் இருக்க எழுநூறு கோடி பேரும் இந்த பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ளே தான் வருவாங்க.
அதுதாங்க கான்செப்ட். இப்போ நான் இதில் இங்கே என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒம்பது கிரகம் இருக்கு இல்லையா, இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கோயில் போங்க, அதில் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பண்ணுங்க, உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பணம் இருக்குது, டைம் இருக்குன்னா, அவங்க எந்த கோயில் சொல்கிறாங்களோ, இப்போ சூரியன்னா சூரியனார் கோயில் போங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் போங்க. ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச என் அறிவுக்கு எனக்கு இறைவன் உணர்த்திய சில விஷயங்கள், நான் சில ஜோதிடர்கள்ட்ட கேட்டது, அதை வச்சு நான் கொஞ்சம் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இந்த பரிகாரங்களும் வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சூரியன். இப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வந்து ஒரு சுமாரான இடத்துல தான் இருக்குது. சூரியன் அவ்வளோ நன்மை செய்யக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் விதிப்படி. சூரியன்னா யாருன்னா உங்கள் அப்பா தான் சூரியன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், அப்பாட்ட நல்லா பேசணும், அப்பாவை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், அவங்களுக்கு பொருளாதாரம், மெடிக்கல் என்ன செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செய்யணும். பொதுவாகவே நல்லா வச்சுக்கணும். பட் நான் இதை ஜோதிட ரீதியாக சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் அப்பா நல்லா சந்தோஷமாக, ஆஹா சூப்பர்ரா, இந்த என் பையன் நான் வளர்த்தது வந்து என்னுடைய பாக்கியம், நான் பெற்ற செல்வம், நலமான செல்வம்னு அவர் மனசில் நினச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது எங்கேயும் கிடையாது, நவகிரகங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. அவர் நினச்சிட்டாருன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனோட காரகத்துவங்கள், காரகத்துவங்கள்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில் ஒரு வார்த்தை, அதெல்லாம் உங்களுக்கு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு சூரியன் தான் உங்களுக்கு ஆன்மா, சூரியன் தான் பெரிய பதவி, சூரியன் தான் ஒரு ஒரு டாமினேட்டிவான ஒரு தலைமை குணம், எல்லாரையும் லீட் பண்ணுறது. இந்த குவாலிட்டிஸ்லாம் உங்களுக்கு சூரியன் வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். கவர்மெண்ட் ஜாபு இது எல்லாமே சூரியன் தான். பெரிய கம்பெனிஸில் போய் ஒரு ஹெட்டாக வர்றது, இதுக்கெல்லாம் சூரியன் வந்து சூப்பராக இருக்கணும். ஸோ இதை மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் அப்பாவை நல்லா ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு நடந்துடும். அது அதை எல்லாத்தையும் தாண்டி ஆத்ம பலம், அந்த ஆத்ம பலம் இருந்துச்சுன்னா, மனோபலம் இல்லைனாலும் உங்களுக்கு விதி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஆத்ம பலம் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்ல ஒரு தெளிவான பர்சனாக இருப்பீங்க. ஸோ இது தாங்க சூரியன். அடுத்தது சந்திரன். சந்திரன் வந்து அம்மா. ஸோ நீங்கள் அம்மாவை இதே தான், அம்மாவை நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும், அம்மாட்ட டெய்லி பேசணும், மனசை விட்டு பேசணும், அவங்களுக்கு வந்து என்னென்ன சேவைகள் உண்டோ அது எல்லாத்தையும் செய்யணும். அதெல்லாம் நல்லா பண்ணிட்டீங்கன்னா அம்மா வந்து ஆஹா நான் பெத்த புள்ள சூப்பர் புள்ள அப்படின்னு மனசில் நினச்சி உங்களை மனசார வாழ்த்திட்டாங்கன்னா சந்திரன் சம்மந்தப்பட்ட எல்லா தோஷமும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கி சந்திரன் உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ சந்திரன்னா என்ன? சந்திரன்னா மனம். ஸோ உங்கள் மனசு வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். சந்திரன்னா கற்பனை திறன். கற்பனை திறன் வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வந்து மனம் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் அது அது ரிலேட்டடு நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் அது. ஸோ பொதுவாக என்னென்னா மன சந்தோஷமாக இருப்பீங்க, மன கிளாரிட்டியாக இருப்பீங்க, எல்லாமே மனம் சம்மந்தப்பட்ட அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். அதுதான் வந்து சந்திரன். ஸோ சூரியன்னா ஆன்மா, சந்திரன்னா மனம். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறாங்க அம்மா அப்பாவை வந்து மதிக்கணும், அம்மா அப்பா மதிக்கணும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஆன்மாவும் மனமும் தான் பேஸ். ஸோ அந்த ஆன்ம பலமும் மனோபலமும் இருந்தால் அவர் லைஃப்பில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பார். அப்பா அப்பா அம்மா ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும். ஈவன் அப்பா அம்மா இல்லைன்னா கூட அவங்களுக்கு நீங்கள் செய்ய முடியலன்னா அட்லீஸ்ட் அவங்க உயிரோடு இல்லைன்னா கூட அவங்க உருவத்தை நீங்கள் நினச்சி ஏதாவது தவறு பண்ணியிருந்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டு, உயிரோடு இருந்தால் இப்போவே போய் நீங்கள் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள்ட்ட மென்மையாக பேசணும், நல்லா ஒரு மனசு சந்தோஷப்படுற மாதிரி நடந்துக்கணும். இதெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் சந்திரனும் சூப்பராக வந்துடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் மெயின். அடுத்தது வந்து புதன். ஸோ புதன்கிற கிரகம் வந்து மாமாவை குறிக்கும். அப்புறம் வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு வந்து ச சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் ஏழை பசங்களுக்கு புக்ஸு, பேனா, படிப்புக்காக நீங்கள் உதவி பண்ணுறது, அதை மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல புதன் என்னென்ன கொடுக்கும்னா கல்வி அறிவு நல்லா உங்களுக்கு திங்கிங் பவர், ஐடி ஃபீல்டு, நல்லா அந்த அகாடமிக் நாலேஜுங்கிறாங்கள அதெல்லாம் புதன் தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த நீங்கள் கல்வி உதவி நிறைய செஞ்சுக்கிட்டே வரீங்க, மாமாவோட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல அந்த அகாடமிக் நாலேஜு, தொழில் நாலேஜு இதெல்லாம் நல்லா உங்களுக்கு லைஃப்பில் தன்னாலே டெவலப் ஆகிட்டே இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிற ஸ்கூல்ஸு, காலேஜஸ் இது மாதிரி இதுக்கெல்லாம் பண்ணுங்கள். இது சூப்பரான பரிகாரம். அடுத்தது வந்து செவ்வாய். செவ்வாய் தான் வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறவர், சகோதர காரகன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்களோ இல்லையா அதை பற்றிலாம் நீங்கள் கேர் பண்ணாதீங்க. உங்களால் என்ன நல்லது பண்ண முடியுமோ அதை தொடர்ந்து அவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு லெவலுக்கு மேலே அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாரும் உங்களை வாழ்த்த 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 ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் சம்மந்தப்பட்ட இது நல்லா அத்தாரிட்டிவான போஸ்ட்டு, நல்ல ஒரு மனோ தைரியம்னு சொல்லுவாங்களா, அந்த தைரியம்ங்கிறது செவ்வாய் நல்லா இருந்தால் தான் வரும். ஆக்ஷன், செயல், அந்த செயல்னாலே செவ்வாயை குறிக்கிறது தான் அது. ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு செவ்வாய் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அதுதான் செவ்வாயோட இது. அடுத்தது குரு. குரு கிரகம் ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுக்கு குரு கிரகம் நல்லா ஆக்டிவேட் ஆகணும்னா அது பரிகாரம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணலான்னா, டீச்சர்ஸு யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லித்தராங்களோ, அது தொழிலாக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜில் இருக்கலாம், இல்லை சமுதாயத்தில் இருக்கலாம், உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று சொல்லித்தராங்கனாலே அவங்க உங்களுக்கு குரு தான். ஸோ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அவங்கள அப்பப்போ போய் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு அவங்கள்ட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். குரு உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா சகலமும் கிடச்சிரும். குரு தான் எல்லாமே. அதாவது ஜோதிடத்தில் குரு தான் மங்களமான கிரகம்னு சொல்லுவாங்க. எல்லாமே உங்களுக்கு லைஃப்பில் கிடச்சிரும்.
எல்லாத்தையும் கேட்குறதெல்லாம் கொடுத்துருவார். அது வந்து குரு வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது. அடுத்தது வந்து சுக்கிரன். அடுத்தது வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம். அது என்னன்னா கணவனுக்கு மனைவி சுக்கிரன், மனைவிக்கு கணவன் தான் சுக்கிரன். ஸோ உங்கள் லைஃப் பார்ட்னர் யாரோ அவங்க மேலே எவ்வளோ கோபம் இருந்தாலும் சண்டை இருந்தாலும் அதெல்லாம் இது பண்ணாமல், நீ கணவனாக இருந்தால் மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கணும், மனைவியாக இருந்தால் கணவனை சந்தோஷமாக வச்சுக்கணும். கணவனும் மனைவியும் சேர்ந்து எந்த வீட்டில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்யோன்யமாக வாழ்கிறாங்களோ அங்கே வந்து சுக்கிரன் சூப்பராக ஆக்டிவேட் ஆகிடுவார். அந்த மனைவி நினைக்கணும், ஆஹா எனக்கு அமைந்த கணவன் மிகவும் நல்லவர் அப்படின்னு மனசில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதே மாதிரி கணவனும் நினைக்கணும், எனக்கு அமைஞ்ச மனைவி வந்து நல்ல இது அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நினைக்கணும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நடந்துக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரன் சூப்பராக ஆக்டிவேட் ஆகி பணம் வந்து, சுக்கிரன் எதுக்கு அதிபதி எல்லாருக்கும் தெரியும். சுக்கிர தசைனாலே பணம், வெள்ளி, த எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா லக்ஸூரியஸ் லைஃபு எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாமே சுக்கிரனோட ஆதிபத்தியம் தான். அதனால நீங்கள் வந்து கணவன் மனைவி எந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்காங்களோ, கணவனை மனைவி, மனைவியை கணவனும் சந்தோஷமாக வச்சுருக்காங்களோ அங்கே சுக்கிரன் சூப்பராக ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அது வந்து சுக்கிரனோட இது பரிகாரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளீன்லினஸ், அதுவும் முக்கியம். சுக்கிரனுக்கு வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணும் வீடு, நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் க்ளீனாக இருக்கணும். அதெல்லாம் சுக்கிரனோட இது ஆதிபத்தியத்தில் தான் வரும். அடுத்தது சனி. சனி ராகு இதெல்லாமே என்னன்னா பேசிக்காக வந்து சனிலாம் வந்து வயசானவங்க, இந்த தூய்மை பணியாளர்கள், அந்த ரோடெல்லாம் கூட்டுறாங்க இல்லையா, குப்பையெல்லாம் அள்ளுறாங்கல்ல, அவங்க எல்லாமே இந்த சனியோட கேட்டகரி. வயசானவங்க, கொஞ்சம் உடல் பிரச்சனை இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து சனியோட காரகத்துவங்கள். ஸோ இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்க ரோட்லன்னா அவங்களுக்கு நல்லதாக ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. லேடிஸாக இருந்தால் ஒரு நல்ல புடவை எடுத்து கொடுங்க. அவங்களுக்கு வந்து பணம் இருந்தால் கொஞ்சம் பணம் கொடுங்க. அவங்களுக்குலாம் அவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் செய்கிறதுனால அவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதனால் அவங்கள வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு பணமோ பொருளோ ஏதோ ஒன்று கொடுங்க. அவங்கள கொடுக்க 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 வயசானவங்க முதியோர் இல்லத்துலலாம் போய் பாருங்கள். அது மாதிரி உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே இருப்பாங்க. நீங்கள் எங்கேயுமே தேடி போக வேண்டாங்க. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்கள் குடும்பத்திலேயே ஃபேமிலிக்குள்ளேயே வயசானவங்க இருப்பாங்க, யாரும் அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள போய் பாருங்கள். அதுவே ஒரு பரிகாரம் தான். நீங்கள் எங்கெங்கேயோ கோயில் அதெல்லாம் அதுவும் பண்ணுங்க, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்க. ஆனால் இது வந்து நான் சொல்கிறது ரொம்ப எளிமை, ஈஸியாக. அதாவது இந்த மாம்பழத்தை வாங்குறதுக்கு முருகர் மயிலில் போவார், பிள்ளையார் அப்பா அம்மாவை சுற்றியே வாங்குவார்ல, அந்த மாதிரி உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இந்த நவகிரகம்னா நீங்கள் எங்கேயோ வானத்தில் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, நமக்குள்ளேயே தான் இருக்கும் அந்த இருபத்தேழு நட்சத்திரமும் இதுவும். நம்ம பேசுறது நடக்கிறது எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்க. இது எல்லாமே ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த சனி ராகும் உங்களுக்கு வந்து நல்லா இருந்தால் தான், சனி நல்லா இருந்தால் தான் ஆயில் கொடுப்பாரு. உடல் பிரச்சனைகள், உங்கள் கர்மா, நீங்கள் என்ன பாவம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு தீர்ப்பு சொல்ல போகிறது சனி தான். உங்கள் டெத்தை டிசைட் பண்ண போகிறதும் சனி தான். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் வயசானவங்களை பார்த்துக்கிறது, ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரி தூய்மை பணியாளர், இதெல்லாம் நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா சனியும் ராகுவும் உங்களுக்கு சூப்பராக வந்துடுவாங்க. அதே மாதிரி ராகு வந்து நல்லா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், ச சடனாக சிஎம் ஆகுறாங்க, சடனாக பிஎம் ஆகுறாங்க, திடீர்னு சினிமாவில் உச்சத்துக்கு போகிறாங்க, அதெல்லாம் ராகு தான். ராகு தான் வந்து உங்களுக்கு பயங்கர அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. திடீர் அதிர்ஷ்டம், சட சட சடன்னு மேலே வராங்க இல்லையா, அதெல்லாம் ராகு வந்து கொடுக்கறது தான் வந்து இது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ராகு வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பார். அடுத்தது வந்து கேது. கேது வந்து உங்களுக்கு என்ன பரிகாரம்னா, அதாவது கேதுக்கு மட்டும் நேரடியாக நீங்கள் அவரை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. நீங்கள் வந்து பிள்ளையாரை கும்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து பேசிக்கலாக என்னென்னா, பிள்ளையார்னாலே ஞானம்னு அர்த்தம். நீங்கள் விநாயகர் அகவல்னு ஒன்று இருக்குது, அதை படிச்சிங்கன்னா சகல யோக சாஸ்திரமும் அதில் இருக்கும். சீதக்கலப செந்தாமரை போகும் அப்படின்னு வரும் அந்த பாட்டு. குண்டலினி அது அதில் கூடிய சபையில் விண்டல் மந்திரம் வெளிப்பட உழைத்து மூலாதாரத்து மூண்டல் கணனை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கம் குமுத சகாயன் குணத்தையும் கூறி அது பாட்டுக்கு வரும். சகல யோக சாஸ்திரமும் அந்த விநாயகர் அகவல்ல இருக்கும். அதாவது உங்களுக்கு ஞான தேடல் வரணும், ஞான நாட்டம் வரணும், இந்த உலக வாழ்வு மேலே ஒரு சலிப்பு வரணும், ஆசைகளை வந்து உங்களுக்கு போதுங்கிற மனம் வரணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா கேது உங்களுக்கு நல்லது பண்ணுவார். வேண்டாம் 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 வேண்டாம்னு மனசுல ஒரு பக்குவம் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா கேது உங்களுக்கு சூப்பராக நல்ல பலனை கொடுப்பார். ஸோ அதுதாங்க பேசிக்கலி நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒம்பது கிரகமும் நமக்குள்ளேயே இருக்கிறாங்க. நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்கள் தான் அவங்க. பெண்ணாலே சுக்கிரன் தான், ஆண்னாலே உங்களுக்கு வந்து சூரியன் தான், மனம்னாலே உங்களுக்கு வந்து சந்திரன். ஸோ நம்ம இந்த நவ கிரகமும் நமக்குள்ளே தான் இருக்காங்க. அதுதான் நான் சொல்கிறேன், அடிப்படையாக நீங்கள் எப்போதும் எல்லாருக்கும் நல்லது நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, நல்லது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதுதான் மிகப்பெரிய உலகத்திலே பெரிய பரிகாரம். எந்த நவகிரக தோஷம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு துன்பம் வருதா, கஷ்டம் வருதா, அதை அனுபவிச்சுட்டு திரும்ப ஒரு புது கர்மாவை செய்யாமல் இருந்தீங்கன்னா அதுவே ஒரு பரிகாரம் தான். பரிகாரம்னா ஏதோ ஒரு இதில் போய் மற்ற மட்டும் கிடையாது. புது கர்ம வினைகளை உருவாக்காம பழைய கர்ம வினைகளையும் துன்பங்களையும் உடல் துன்பம் மன துன்பம் கஷ்டங்களையும் அனுபவிக்கணும். அனுபவிக்கிறப்போ உங்களுக்கு கர்ம வினைகள் கரைந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும்.
ஸோ அதாங்க இந்த பதிவில் சொல்ல வந்தது, நவக்கிரக பரிகாரம் சிம்பிளான வழியில் அப்படிங்கிறது. தேங்க்ஸ்ங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.